ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்தது. அது அரசியல் சுதந்திரம். உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் சுதந்திர தினம் என்றைக்கு? ஜூலை நாலு. பாகிஸ்தானுக்கு சுதந்திர தினம் என்றைக்கு? ஆகஸ்ட் பதினான்கு. உலகின் எல்லா நாடுகளிலும் சுதந்திர தினம் மட்டும்தான் கொண்டாடுவார்கள். ஆனால் இந்தியாவில் இரண்டு நாட்கள், ஒன்று சுதந்திர தினம், குடியரசு தினம். இந்த இரண்டும் விடுமுறை நாட்கள் அல்ல. இந்த இரண்டும் நமக்கு விடுதலையை உத்தரவாதப்படுத்திய நாட்கள். நம்மால் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் பதறான். ஆகஸ்ட் பதினஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டா இந்த வருஷம் இதுக்கும் அது பிரயோஜனம் இல்லாமல் போச்சுன்னு நினைக்கிறான். ஏன்னா அது எதுக்கு பிரயோஜனப்பட்டுச்சுங்கிற புஸ்தகத்தை அவன் படிக்கவே இல்லை. ஆகஸ்ட் பதினைந்து அந்நியரிடமிருந்து அரசியல் விடுதலையை வாங்கி கொடுத்த நாள். ஜனவரி இருபத்தி ஆறு நம்மை நாமே ஆளும் தகுதியான குடியரசாக உயர்ந்த நாள். அப்படி குடியரசாக இந்தியாவை உயர்த்த வேண்டும் என்று முடிவெடுத்த போது நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது. ஆனால் இந்தியாவிற்கென்று ஒரு சட்டம் இல்லை, இந்தியாவிற்கென்று ஒரு சாசனம் இல்லை. எனவே அரசியல் சட்டத்தை, அரசியல் சாசனத்தை நிர்வாக்குவதற்கு ஒரு குழு உருவாக்கப்படுகிறது. அந்த குழுவுக்கு யாரை தலைவராக போடுவது? காங்கிரஸில் இல்லாத ஒருவரை காந்தி முன்மொழிந்தார். இந்த வரியை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். காந்தியே காங்கிரஸில் இல்லை, அது வேறு கதை. ஆமா, காந்தியே காங்கிரஸில் இல்லை. காங்கிரஸில் இல்லாத காந்தி அரசியல் நிர்ணய சபைக்கு காங்கிரஸில் இல்லாத ஒரு மனிதரின் பெயரை தான் முன்மொழிந்தார். காந்திக்கு தெரியும், தன் உழைப்பால் தன் முயற்சியால் இந்தியாவிற்கான அரசியல் சாசனத்தை அவர் ஒருவரால் மட்டும்தான் உருவாக்க முடியும் என்று கருதினார். அவர் பெயர் நன்றி. அவர் பெயர் என்ன? ஏன் மூணு பேர் தான் சொல்லுவீங்களா? ஏன் இருபத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் குடியரசாகி ஜனநாயகமாகி உலகில் ஜனநாயக குடியரசு என்று பெயர் சொல்லிக் கொள்வதற்கு காரணமான ஒரு மனிதனின் பெயரை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அவ்வளவு கூச்சம்? காந்தி முன்மொழிந்த அந்த மனிதனின் பெயர் என்ன? இன்னும் உரக்க சொல்லுங்கள். ஒருவேளை ஆசிரியர் வகுப்பில் கொடுக்கிற அது என்னது? ஒரு முறைக்கு மூன்று முறை எழுது, ஒரு முறைக்கு பத்து முறை எழுது என்று ஆசிரியர் கொடுக்கிற தண்டனை என்று நீங்கள் கருதினால் கூட பரவாயில்லை. அரசியல் சாசனத்தை எழுதுவதற்கு காந்தி பரிந்துரைத்த யாருடைய பெயரை? அம்பேத்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் தன் பணியை அவர் துவங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதாவது நாடு சுதந்திரம் அடைந்த பதினான்காவது நாளில் அவர் தன் வேலையை துவங்கிவிட்டார். இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் பதினேழு நாற்பத்தி ஏழில் தன் பணியை துவங்கி இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்றைக்கு உலகின் மிக பெரியதும் உலகின் மிக உயிரோட்டமானதும் உலகின் எல்லா சமயங்களையும் எல்லாரையும் அரவணைக்கும் சமத்துவமான சமூக நீதிக்கான மத நல்லிணக்கத்தை முன்வைத்த ஒரு அரசியல் சாசனத்தை அவர் எழுதி முடித்தார். தொண்ணூறு நாட்டின் அரசியல் சாசனங்களை அவர் படித்திருக்கிறார்.
தொண்ணூறு நாட்டின் அரசியல் சாசனங்களை அவர் படிப்பார், எழுதுகிறார், படிக்கிறார், எழுதுகிறார். அவருக்கு ஒரு உதவியாளர் இருந்தார். அவரது பெயர் லாடு. அது செல்ல பெயரா என்ன என்று எனக்கு தெரியவில்லை. லாடு லாடு ஒரு நாள் இரவு உணவு கொண்டு வந்து கொடுக்கிறார். நிறைய அரசியல் சாசன புத்தகங்களை வைத்துக் கொண்டு அம்பேத்கர் எழுதி கொண்டிருக்கிறார், படித்துக் கொண்டிருக்கிறார். இரவு உணவை கொண்டு வந்து வைக்கிறார். இந்த உழைப்பு தான் இந்தியாவை ஆளுகிறது. அவர் உருவாக்கிய இந்த உழைப்பு தான் இனி வரும் காலத்திலும் இந்தியாவை ஆளும். எல்லா மதங்களையும் சமமாக நடத்துகிற மதச்சார்பற்ற ஒரு குடியரசை தான் இந்தியாவில் நடத்த முடியுமே தவிர அம்பேத்கரின் கனவுக்கு புறம்பான ஒன்றை, அந்த உழைப்புக்கு எதிரான ஒன்றை இந்திய மண்ணில் எவராலும் கொண்டு வர முடியாது. நான் வாசித்த புத்தகங்களின் மீது நான் ஆணையிட்டு சொல்கிறேன். எனக்கு தெரியும், புத்தக கண்காட்சியில் இடம்பெறும் எல்லா புத்தகங்களும் சிறந்த புத்தகங்கள் அல்ல. எனக்கு தெரியும், எல்லாம் வாசிப்புக்குரிய புத்தகங்கள் அல்ல. வாசித்து விட்டு கொளுத்த வேண்டிய புத்தகங்களும் இருக்கிறது. வாசித்து விட்டு நிராகரிக்கப்பட வேண்டிய புத்தகங்களும் இருக்கிறது. வாசித்து மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய புத்தகங்களும் இருக்கிறது. வாசித்து வாழ்நாள் பூராவிலும் பாரதியாரின் கவிதைகளை தலைமாட்டில் வைத்திருந்த அருமைத்தோழர் சங்கரையா மாதிரி ஒரு புத்தகத்தை தன் வாழ்நாள் பூராவிலும் தலைமாட்டிலேயே வைத்திருக்கிற புத்தகங்களும் உண்டு. லாடு இரவு உணவு கொண்டு வந்து கொடுக்கிறார். அம்பேத்கர் சொல்கிறார், நீ போய் காலையில் வா. லாடு சொல்கிறார், நீங்கள் சாப்பிட்டு விடுங்கள், நான் பிறகு போகிறேன். இல்லை, நான் பிறகு சாப்பிட்டுக் கொள்கிறேன், இப்போது எனக்கு பசி இல்லை, நீ போய்விட்டு காலையில் வா. ஒரு இரவு நடக்கிற சம்பவம் இது. லாடு திரும்ப வற்புறுத்துகிறார். ஏனென்றால் அவருக்கு தெரியும், பல சமயங்களில் தன் உழைப்பின் ஈடுபாடு காரணமாக, தன் வாசிப்பின் ஈடுபாடு காரணமாக உணவு உண்ண மறந்து தன் உடல்நலத்திற்கு எதிராக அவர் இயங்குவார் என்று அஞ்சி லாடு ஒரு முறைக்கு இரண்டு முறை வற்புறுத்துகிறார். அம்பேத்கர் தெளிவாக சொல்கிறார், இல்லை, நான் பிறகு சாப்பிட்டுக் கொள்கிறேன், நீ காலையில் வா. அதற்கு மேலும் வற்புறுத்த முடியவில்லை, கிளம்பி போய்விட்டார். யார் யார் கிளம்பி போனது? லாடு கிளம்பி போய்விட்டார். புறப்படும் போது அம்பேத்கர் சொன்னார், வழக்கம் போல் காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வந்துவிடு. சரி, வந்து விடுகிறேன். போயிட்டார். இரவு முடிந்தது. நண்பர்களே, இது கற்பனை அல்ல, இது திரைப்படம் அல்ல, இது புனைவு அல்ல, இது ஒரு வரலாற்று உண்மை. மறுநாள் காலை ஏழு மணிக்கு லாடு திரும்ப வந்து பார்க்கிறார். வைத்த உணவு வைத்த இடத்தில் அப்படியே இருக்கிறது. அம்பேத்கர் வாசித்துக் கொண்டிருக்கிறார், எதையோ எழுதி கொண்டிருக்கிறார். பக்கத்தில் வந்து நின்று தான் வந்து விட்டதை அவர் உணர்கிறாரா என்று பார்க்கிறார். அவர் வந்ததை உணராமல் அவர் படித்துக் கொண்டிருக்கிறார். வந்து விட்டோம் என்பதை அவருக்கு உணர்த்துவதற்காக லேசாக தொண்டையை செருமி என்று தன் வருகையை அம்பேத்கருக்கு அவர் படிப்பு கெட்டுவிடக்கூடாது என்பதற்காகவும், ஆனால் தான் வந்ததை அவருக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகவும் மெல்லிய குரலில் தொண்டையை கனைத்து குரல் எழுப்புகிறார் லாடு. அந்த சத்தம் கேட்டதும் திரும்பி பார்த்து அம்பேத்கர் கேட்கிறார், நீ இன்னும் வீட்டுக்கு போகவில்லையா என்று கேட்கிறார். உறக்கமற்ற அந்த மனிதனின் உழைப்பிலேதான் இந்த குடியரசு இயங்குகிறது. உறக்கமில்லாமல் அந்த மனிதன் உருவாக்கிய சாசனத்தின் கீழே தான் சட்டமன்றங்களும் பாராளுமன்றங்களும் நடக்கிறது. உறக்கமற்ற இரவுகளின் வழியாக அந்த மனிதன் உருவாக்கிய அரசியல் சாசனத்தின் கீழே தான் உங்கள் அரசாங்கங்கள், உங்கள் அமைச்சகங்கள், உங்கள் அதிகாரம் அவ்வளவும் இயங்குகிறது. உங்கள் ரிசர்வ் வங்கியை வடிவமைத்துக் கொடுத்தவர் அவர். உங்கள் மாவட்ட நிர்வாகத்தை எழுதி கொடுத்தவர் அவர். உங்கள் சட்டமன்றங்களையும் பாராளுமன்றங்களையும் எப்படி நடத்த வேண்டும் என்று குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்ததை போல் சொன்னவர் அவர். அதன் தொடர்ச்சிதான் இந்த புத்தக திருவிழாவும் கூட எனக்கு தெரிகிறது. அவர் மறைந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. அவர் உருவாக்கிய அரசியல் சட்டம், அவர் உருவாக்கிய பாராளுமன்றம், அவர் உருவாக்கிய சட்டமன்றம், அவர் உருவாக்கிய மாவட்ட நிர்வாகம், இவைகளின் தொடர்ச்சியாகத்தான் இந்த புத்தக திருவிழாவும் நடக்கிறது என்றால் முயற்சி தான் இந்த உலகத்தை ஆளுகிறது. அதுவும் மேன்மக்களின் முயற்சியாலே தான் இந்த உலகம் ஆளப்படுகிறது. ஆழ்வினை ஆளப்படும். அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சட்டம்தான் இந்த புத்தக திருவிழாவிற்கு அடிப்படை என்று நான் சொன்னால் அது மிக இல்லை, அது புனை இல்லை, அது கற்பனை இல்லை, அது உண்மை, உண்மை, வரலாற்று உண்மை. மூன்று முறை சொன்னேன், உண்மை. நன்றி.